அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கொண்டு நேற்று நம்ம பேஜ் நம்பர் ஐம்பதில் இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். முனாதியை யுனாதி, அது வரைக்கும் நம்ம நேற்று பார்த்தோம் இல்லையா? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அடுத்தது, அடுத்த பேராகிராஃப். சரிங்களா? இந்த பேரா பார்க்கலாமா? ரெடியாக இருக்கீங்களாம்மா எல்லாரும்? ம், பார்க்கலாமா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லதிக்ருல் லக லுல்மௌ வஸூரா. இதை நிப்பாட்டும் போது வசூரா அப்படின்னு நிப்பாட்டணும். அதே நம்ம சேர்த்து ஓதுறோம்னா வசூரன் அப்படின்னு சொல்லணும். ம் இங்கே நம்ம சேர்க்குறோம்னா வசூரம். இங்கே நிறைய சட்டங்கள் இருக்குது இந்த இடத்துல. சரிங்களா? நான் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு சொல்லித்தரேன். சரிங்களா? லுல்மௌ வசூரா முபாரக்குல் லியத்தப்பரு ஹைரின் யுவஃபா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஹுதன் வஅத்னின் முஃபத்தஹத்தன் லஹுமுல் அப்வாப் பன்னாஇன் வகவாஸ் வகவாஸ் நிப்பாட்டினா வகவாஸ் அப்படின்னு நிப்பாட்டிடணும். சரிங்களா? ம் அதை சேர்த்து ஊதுனோம்னா பன்னாஇன் வகவாஸ்வின் ஐயாமின் நஹீசாத்தில் லினுதீகஹும் லினுதீகஹும் அப்படின்னு நம்ம வந்து என்ன செய்யணும்? சேர்த்து ஓதணும். சரிங்களாம்மா? அடுத்தது பலா உம் முபீன் பலா உம் முபீன் இதெல்லாம். ஓகேங்களா? இப்படி தான் ஓதணும். நம்ம சட்டங்கள் பார்த்துக்கலாமா? ம் லதிக்ருல் லக். இந்த இடத்துல வந்து நம்ம என்ன செய்கிறோம்? ரால என்ன இருக்குது? தோ பேஷ் இருக்குது. நம்ம தோ பேஷ் என்ன செஞ்சிட்டோம்? பேஷாக மாற்றிட்டோம். இந்த இடத்துல வந்து சத்து பெற்ற எழுத்து வரும்போது அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்துல தோ ஜபர் தோ ஜேர் தோ பேஷ் இருந்துச்சுன்னா அப்போ நம்ம என்ன என்ன செய்யணும்? அந்த இடத்துல அந்த தோ பே தன்வீனுடைய எழுத்துக்களை ஒற்றை குறியீடாக மாற்றணும். தோ பேஷ் இருந்தால் அதை பேஷனும், தோ ஜபர் இருந்தால் அதை ஜபர்னும், தோ ஜேர் இருந்தால் அதை ஜேருன்னு நம்ம மாற்றிடணும். மாற்றி நம்ம என்ன செய்யணும்? ஜாயின் பண்ணணும். லதிக்ருல்லக் அப்படின்னு நம்ம ஓதணும். நிப்பாட்டும் போது இந்த இடத்துல வந்து ஜபர் இருக்கனால லக் அப்படின்னு சொல்லிடணும். சரிங்களா? நம்ம வந்து எழுத்து கூட்டிகிட்டு இருக்கக்கூடாது இன்னும். ஏன்னா நம்ம வந்து பேஜ் நம்பர் ஃபிஃப்டி வந்துட்டோம். இன்னும் நம்ம எழுத்து கூட்டிகிட்டே இருந்தோம்னாக்கா குர்ஆன் ஓதும் போது எழுத்து கூட்டிகிட்டே தான் இருப்போம். சரிங்களாம்மா? அதனால் நம்ம எழுத்து கூட்டாமல் நம்ம வந்து கட கடன்னு ஓத ட்ரை பண்ணணும் இன்ஷா அல்லாஹ். நம்மளாடி கண்டிப்பாக முடியும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? லதிக்ருல்லக் லுல்மௌ வசூரா லுல்மௌ வசூரா. இந்த இடத்துல வந்து மீமில் இந்த மீம் என்ன செய்யணும்? வாவில் சேர்க்கணும். மீமில் மேலே உள்ள தோ ஜபர் நம்ம என்ன செஞ்சிட்டோம்? ஜபரா மாற்றிட்டோம். ஜபரா மாற்றி அதை இங்கே சேர்க்கும் போது லைட்டாக வந்து குன்னா செய்யணும். குன்னானா மூக்கில் மறைச்சி ஓதணும். அதாவது இந்த இடத்துல இதை வந்து நம்ம என்ன சொல்லணும்? மௌ அப்படின்னு சொல்லாமல் மௌ அப்படின்னு நான் லைட்டாக வந்து குன்னா செய்யணும். லுல் மௌ வசூரா அப்படின்னு நம்ம ஓதணும். சரிங்களாம்மா? ம் நம்ம இதில் நிப்பாட்டும் போது தோ ஜபரை ஜபரா மாற்றிட்டு அலிஃப் வச்சு நம்ம வந்து வசூரா அப்படின்னு நம்ம வந்து நிப்பாட்டணும். சரிங்களா? ஒரு அலிஃபுக்கு நம்ம நீட்டி நம்ம நிப்பாட்டணும். அதே இந்த இடத்துல வந்து தோ ஜேரோ தோ பேஷோ இருந்துச்சுனாக்கா வசூர் அப்படின்னு நிப்பாட்டணும். தோ ஜபருக்கு மட்டும்தான் இந்த சட்டம். சரிங்களாம்மா? முபாரக்குல் லியதப்பரும், முபாரக்குல் இந்த இடத்துல வந்து குன்னாலாம் கிடையாது. முபாரக்குல் அப்படின்னு நம்ம வந்து வெளிப்படையாக ஓதணும். முபாரக்குல் லி எத்தப்பரு, லி எத்தப்பரு அப்படின்னு நம்ம சொல்லணும். சரிங்களா? ஹைரீ யுவஃபா, ஹைரீ அப்படிங்கும்போது இந்த இடத்துல குன்னா லைட்டாக செய்யணும். சரிங்களாம்மா? ஹைரீ யுஎஃப், யுஎஃப் அப்படி இல்லை, யுஎஃப் நிப்பாட்டுறோம்னா யுஎஃப். இங்கே வந்து பக்கத்தில் அலிஃப் இருந்தால் வேணால் யுஎஃப்ஆ அப்படின்னு நிப்பாட்டலாம். இந்த இடத்துல வந்து அலிஃப் இல்லைல்ல, அதனால் நம்ம என்ன செய்யணும்? யுஎஃப் அப்படின்னு நிப்பாட்டணும். அதை சேர்த்து ஓதுறோம்னா யுஎஃப் அப்படின்னு சொல்லணும். முஹம்மதுர் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஹுதன் வஅத்னிம் முஃபத்தஹத்தல் லஹுமுல் அப்வாப். இந்த இடத்துல சொல்லலை பார்த்தீங்களா? முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். இந்த இடத்துல வந்து அவ்வாஹ் அப்படிங்கிற வார்த்தைக்கு முன்னாடி பேஷ் இருந்துச்சு இல்லை ஜபர் இருந்துச்சுன்னா அதை நம்ம என்ன செய்யணும்? நல்ல வாய் நிறைய காற்று வச்சு அவ்வா அப்படின்னு சொல்லணும். லில்லாஹி, அதாவது அந்த இடத்துல கீழே முன்னாடி எழுத்துக்கு ஜே இருந்துச்சுன்னா அப்போ பிரச்சனை இல்லை, சாதாரணமாக நம்ம சொல்லிக்கலாம் லில்லாஹி அப்படின்னு சொல்லிக்கலாம். அதே முன்னெழுத்துக்கு பேஷோ இல்லை ஜபரோ வந்துச்சுன்னா அப்போ நம்ம என்ன செய்யணும்? நல்லா வாய் நிறைய காற்று வச்சுட்டு ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லணும். சரிங்களாம்மா? அதே மாதிரி ஜபர் இருந்தால் அவ்வா அப்படின்னு சொல்லணும். ம் ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து நம்ம இந்த தால இந்த இடத்துல ரால சேர்க்கணும். சேர்க்கும் போது இந்த தோ பேஷ பேஷா மாற்றிட்டு முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். அதே மாதிரி மீமுக்கு சத்து போயிட்டிருந்தாலும் நூனுக்கு சத்து போயிட்டிருந்தாலும் அந்த மீமை நூனு என்ன செய்யணும்? இதுக்கு முன்னாடி நிறைய சொல்லியிருக்கேனே, சொல்லுங்க பார்ப்போம். வெரி குட், மாஷா அல்லா. அழுத்தி சொல்லணும். சரிங்களா? முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஹுதன் வஅத்னிம் முஃபத்தஹத்தல் லஹுமுல் அப்வாப். ஹுதன் இந்த இடத்துல வந்து தாலுக்கு இந்த தோ ஜபர் இருக்கா, தோ ஜபர் அந்த வாவோட சேர்க்கும் போது லைட்டாக குன்னா செஞ்சு மூக்கால மறைச்சி லைட்டாக ஓதணும். சரிங்களாம்மா? ஹுதன் அப்படின்னு சொல்லணும். ஹுதன் வஅத்னிம், நூனுக்கு சத்து மீமுக்கு சத்து போயிட்டுருக்கா, அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல ஒரு செகண்ட் அழுத்தணும். அத்னிம் முஃபத்தஹத்தல் லஹுமுல் அப்வாப். அப்வாப் இந்த இடத்துல அப் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா வந்து இந்த இடத்துல என்ன செஞ்சுருக்காங்க? கல்கலா அப்படி எழுத்து வந்திருக்கு. அதெல்லாம் நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல அப்வாப் அப்படின்னு சொல்லணும்.
அடுத்தது பன்னா இவ்வகவாஸ். பன் அப்படின்னு சொல்லும்போது நூனை என்ன செய்யணும்? ஒரு செகண்ட் அழுத்தி சொல்லணும். பன்னா இவ் இவ் சொல்லும்போது நல்லா குன்னா செய்யணும் லைட்டாக. இவ் வகவாஸ். ஐயா மின் நஹீஷ் நஹீசா தில்லி நுதீகஹும். ஐயா மின் மின் சொல்லும்போது இதில் அழுத்தணும். சரிங்களா? நஹீசா தில் நஹீசா தில்லி நுதீகஹும். இந்த ஹ வந்து தொண்டையினுடைய இறுதி பகுதியிலேருந்து வருது. அப்போது லி நுதீகஹும் அப்படின்னு சொல்லணும். சரிங்களாம்மா? பலா உம் முபீன் பலா உம் முபீன். பலா உம் சொல்லும்போது இந்த இடத்துல என்ன செய்யணும்? அஞ்சு அஞ்சுலேருந்து ஆறு அலிஃப் வரைக்கும் நம்ம நீட்டணும். நீட்டிட்டு இந்த ஹம்சாவை கொண்டாந்து மீமில் சேர்க்கும் போது மீமை வந்து ஒரு செகண்ட் அழுத்தி சொல்லணும். முபீன் சொல்லும்போது இந்த நூலில் மேலே இருக்க அந்த தோப்பேஷ் இருக்கா, அதை வந்து சுக்குனா மாற்றி நம்ம நிப்பாட்டணும். அப்போது பலா உம் முபீன் இதல்ல இங்கே நிப்பாட்டும் போது இதழ் அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். சரிங்களாம்மா? அவ்வளோதான். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு இந்த பேராகிராஃப் சொல்லித்தரேன் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? இன்றைக்கி நம்ம வந்து இது வரைக்கும் பார்த்துட்டோம் இல்லையா? இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம வீடியோ எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்களே ஒரு லைக் போட்டுருவீங்க, எனக்கு தெரியும். நீங்கள் நம்ம சே நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறீங்க, நம்ம சேனலை விசிட் பண்ண உடனே வீடியோ போட்டு வீடியோ பார்த்த உடனே மொதல் நீங்கள் பண்ணுறது லைக் போடுறது தான் நினைக்கிறேன். அநேகமாக நிறைய பேர் அப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப ரொம்ப நன்றி. ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா. இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதே மாதிரி நம்ம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நாளை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ் இந்த பேராகிராஃபோட. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.